ஒரு கேக் கடை சேதமடைந்ததற்காக இரண்டு நாடுகள் போரிட்டது என்று சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் வரலாற்றில் நடந்த PASTRY war. இன்று அதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆயிரத்து எண்ணூற்று முப்பதுகளில் Mexico வில் கலவரம் நடந்தது. அந்த நேரத்தில் சில சிப்பாய்கள் ஒரு பிரெஞ்சு பேக்கரின் ஹோட்டலையும் PASTRY கடையையும் சேதப்படுத்தினார்கள். அந்த PASTRY கடை உரிமையாளர் கோபத்தில் நேரடியாக பிரான்ஸ் அரசிடம் புகார் கொடுத்தார். என் கடையை Mexico சிப்பாய்கள் அழித்து விட்டார்கள். அவர்கள் என்னுடைய கேக், PASTRY எல்லாம் சாப்பிட்டு விட்டார்கள். இழப்புக்கு ஈடு தரச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பிரான்ஸ் அப்படியே ஆவேசப்பட்டு பேக்கரின் இழப்பு மட்டுமல்ல, பிரெஞ்சு குடிமக்கள் எல்லாருக்கும் Mexico ஈடு தர வேண்டும் என்று சொன்னது. அதற்காக பல்லாயிரம் மதிப்புள்ள தொகையை கேட்டது. Mexico அரசு, ஒரு பேக்கரி கடைக்கு நாங்கள் இத்தனை பெரிய தொகை கொடுக்க முடியாது என்று மறுத்துவிட்டது. அதையடுத்து ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி எட்டில் பிரான்ஸ் கடற்படையை அனுப்பி Mexico வின் வெராக்ரூஸ் துறைமுகத்தை முற்றுகையிட்டு தாக்கியது. Mexico பிரான்சுக்கு பதிலடி கொடுக்கத் தொடங்கினார்கள். ஒரு ஆண்டுகள் நடந்த போரின் முடிவில் பிரான்ஸ் படைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் Mexico படை திணறியது. போரில் பிரான்ஸ் வென்றது. ஒரு கேக் கடையின் சேதம் உலக வரலாற்றில் ஒரு முழு போரை ஏற்படுத்தியது. அதனால்தான் இதை PASTRY war என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட வினோதமான போர்கள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.